Thiruvannamalai Nagarajan சுவாமியை பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வினோத் அப்படிங்கிற அந்த நபர் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுடியை போல் அவர் வந்து நடந்து மிரட்டுறார். மிரட்டுற மிரட்டில் நாகராஜன் சுவாமி பார்த்தீங்கன்னா அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறார். இதை வந்து நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மாதிரி நபர்கள் ஆன்மீகம் யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்களையெல்லாம் வந்து ஒரு ரவுடி மாதிரி மிரட்டுறது, அவங்கள அடிப்பணிய வைக்கிறது, இந்த மாதிரி செயல்கள்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் வினோத் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீகவாதி மாதிரியே அவர் வந்து பேசுகிறாரு. ஆன்மீகவாதி மாதிரியே பேசிட்டு ஒரு ஆன்மீகவாதியை ஒரு கருத்து சொன்னதுக்காக அவருடைய இருப்பிடத்துக்கே போய் அவர் மிரட்டி அவர் காலில் விழ வைக்கிறார். இந்த மாதிரி செயலை வந்து நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். இது எங்கேயுமே இந்த மாதிரி நடக்கவே கூடாது. ஆன்மீகவாதிகள் அவங்களுடைய கருத்தை அவங்க சொல்கிறதுக்கு உரிமை உண்டு. அந்த நாகராஜ் சுவாமிகள் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்லாம் பேச கிடையாது, ஆன்மீகத்தை தான் அவர் பரப்பிட்டு இருக்கிறாரு. நீங்கள் எதுக்காக தொடர்ந்து கடைசி வீடியோ கடைசி வீடியோன்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வினோத் வந்து கேட்குறாரு. கடைசி வீடியோ கடைசி வீடியோன்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ போட்டு அவர் வந்து சம்பாதிக்கிறதுக்காகவோ அவர் சுயலாபத்துக்காகவோ எதுவும் பண்ண கிடையாது. மக்களுக்கு ஆன்மீகத்தை கடத்துகிறார், நல்ல செய்தியை சொல்கிறார். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பாருங்க, பிடிக்கலைன்னா விட்டுருங்க. உங்களுக்கு பிடிக்காது இந்த மாதிரி விஷயங்கள்லாம். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் வேறையாக இருக்கலாம். எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது ஒரு முக்கியமான விஷயம். அவர் வந்து நாங்கள் வந்து பேச சொல்கிறோம், சாமி நீங்கள் அடுத்தது ஒரு வீடியோ போடுங்க, நல்ல விஷயங்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம். அவர் வந்து அதை சொல்கிறார், அவர் வந்து பேசுகிறார். இதில் நீங்கள் என்ன குற்றம் கண்டுபிடிச்சிங்க? அவர் பேசுறதுனால உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? இந்த விஷயம் இது ஒரு பேசுறதுனால எனக்கு இப்படி பாதிப்பு இருக்குது, அப்படி பாதிப்பு இருக்குது, எதையாச்சும் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? நாகராஜ சுவாமி கிட்ட போய் அவர் வந்து இப்படி கை நீட்டி பேசுகிறார், இப்படி ரவுடி பேசுகிறான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேசுகிறார். இவர் ஒரு ஆன்மீகவாதின்னு வேற சொல்லிக்கிறாரு. அந்த மாதிரி இப்படி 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 25 நிமிடம் இப்படி விரலை நீட்டி சத்தமாக பேசுகிறாரு. சவுண்டு விட்டு அவர் வந்து நாகராஜ சுவாமியை மிரட்டுற துணையில் பேசுகிறார். இன்னும் சில நபர்கள் கூட போயிருக்கிறார். சன்னியாசிகளும் சாதுக்களும் வந்து thiruvannamalai யே கதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் திறந்து தான் அங்கே வந்து துறவர வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு சொந்தமான ஒரு ஆன்மீக பூமி, சொர்க்க பூமி அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் அந்த இடத்துல போய் என்ன வேலை செய்கிறீங்க? நைட்டு இரவு நேரத்தில் அவர் தூங்குற நேரத்தில் நீங்கள் போய் அந்த இடத்துல ஒரு வீடியோ ஒரு கேமரா எடுக்கிறதுக்கு ஒருத்தனை வந்து ஃபிட் பண்ணி அவர் வந்து மிரட்டுறீங்க. 25 நிமிடங்கள் அந்த மனிதர் பார்த்தீங்கன்னா வாயை திறக்கல, அவர் வாயை பேச விடலைன்னு சொல்லலாம். இவர் அப்படியே கத்துறாரு, டென்ஷன் ஆகி அப்படியே கத்திக்கிட்டே அவரை மிரட்டுறார், மிரட்டுற துணியில பேசுறாரு. ஒரு கருத்து சொன்னதுக்கே நாகராஜ சுவாமி மேலே போய் நீங்கள் வழக்கு தொடுப்பேன்னு சொல்றீங்களே, இந்த மாதிரி நீங்கள் அவருடைய இருப்பிடம் தேடி மிரட்டுறீங்களே, உங்கள் மேலாம் வழக்கு தொடுக்க மாட்டாங்களா? போலீஸ் மேலே உங்களுக்கெல்லாம் கேஸ் கொடுக்க மாட்டாங்களா? உங்களுக்கெல்லாம் நியாயம்ங்கிறதே கிடையாதா? எதை வேணா நீங்கள் பேசலாம், எப்படி வேணா மிரட்டல் விடலாமா? ஆன்மீகவாதிகளே, சன்னியாசிகளையும் சாதுக்களையும் ஏன் போய் மிரட்டுறீங்க சொல்லுங்க? அவர் ஒரு வீடியோ போடுறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது?
நீங்கள் வந்து அவர் சொன்ன கருத்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். சரி விடுங்க, நீங்கள் வந்து சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்டார். மீண்டும் மீண்டும் ஏன் அடுத்தடுத்த வீடியோ போடுறீங்க? அவரை வந்து போலி சாமியார், போலி சாமியார்னா என்ன? அவர் ஏதாவது உங்ககிட்ட 2 லட்சம் 3 லட்சம் பணம் வாங்கிக்கிட்டு, இல்லை 2 கோடி 3 கோடி பணம் வாங்கிக்கிட்டு அவர் ஏதோ ஆசிரமம் எதுவும் கட்டிட்டாரா? அந்த மாதிரி கட்டி மக்களை ஏதாவது ஏமாற்றிருக்கிறாரா? அவரால் நீங்கள் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? எந்த விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க சொல்லுங்கள். நாகராஜ சுவாமிகள் கிட்ட போகிறீங்க, போய் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வினோத்துங்கிறவர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? ஏன் நீங்கள் ஒரு பெரிய காரியம் ஆயிடுச்சு, டெத் ஆயிடுச்சு, அதுக்கு போகலையான்னு நீங்கள் கேட்குறீங்க. கல்யாணம், காது குத்து, வளகாப்பு, எந்த இது ஒரு டெத் ஆகிறது எதுக்குமே போகக்கூடாது. துறவிங்கிறது அதுக்கு பேர் தான் துறவி. இறக்குற வரலும் ஈசனே கதைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சரிங்களா? இந்த பேசிக் கூட தெரியாது. நீங்கள் ஆன்மீகத்தில் என்ன இருந்தீங்க? ஏன் அவரை போய் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறீங்க? அவர் வேலையை அவர் பார்க்குறாரு, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க. அதை விட்டுட்டு அவர்கிட்ட போய் அது அப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதம் பண்ணுறது. எத்தனையோ பேர் youtube சேனல்லையும் சரி மற்ற இதுலையும் சரி எத்தனையோ கருத்துக்கள் எவ்வளோ எவ்வளோ பேசுகிறாங்க, தவறுதலாக பேசுகிறாங்க. உங்களுக்கு திராணி இருக்கும்னா நீங்கள் நேரடியாக போய் அவங்கக்கிட்ட போய் கருத்து கேளுங்க பார்க்கலாம். இது மாதிரி கேமரா எடுத்துக்கிட்டு போயிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடுங்க பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு மட்டும் அப்புறம் பாருங்க. சரியா? அவர் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. சரிங்களா? அவர் வந்து ஈசனே கதின்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டார். அவர் வந்து ஒரு கடவுளின் குழந்தை. அவரை டார்ச்சர் கொடுக்காதீங்க. உங்களால் முடிஞ்சால் நன்மை செய்யுங்க, முடியலன்னா விட்டுருங்க. அப்படி இல்லைனாலும் அவர் நம்பர் இருக்குல்ல, ஃபோன் நம்பர் இருக்குல்ல, சாமி இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்க, இந்த கருத்தில் நான் மாறுபடுறேன் அப்படி நாகரிகமாக சொல்லி பழகுங்க. நீங்கள் அநாகரிகமாக போய் நடந்துக்கிட்டீங்க, 25 நிமிடம் கத்துறீங்க மூச்சு விடாமல். அவருக்குன்னு ஒரு எதிர்கருத்து இருக்காதா? எதையாவது நீங்கள் பேச விட்டீங்களா? எதுவுமே பேச விடவே இல்லை. அவர் கடைசியாக அவர் சொல்லிட்டார், சரிப்பா சரிப்பான்னு கூட சொல்லலை, என் மேலே தவறு இருந்தால் தமிழக மக்கள் எல்லாத்துக்காலையும் நான் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டார். அப்போ கூட உங்கள் மனசு அடையவே இல்லையா? திரும்ப திரும்ப எதுக்கு வீடியோ அவரை கேவலப்படுத்தி வீடியோ போடுறீங்க? இதனால் உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? ரவுடி, ஒரு ரவுடி எப்படி பேசுகிறானோ அப்படி தான் நீங்கள் பேசுகிறீங்க. இப்படி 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 விரலை காட்டி thiruvannamalai க்கு எவனுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க. thiruvannamalai என்ன? thiruvannamalai அண்ணாமலையார் உங்களுடைய சொத்தா? thiruvannamalai அண்ணாமலையார் யாருனுடைய அப்பன் சொத்து? எல்லாத்துக்குமே அவர் அப்பனாகுது. பொதுமக்களினுடைய சொத்து, ஆன்மீகவாதிகளினுடைய சொத்து. நீங்கள் எப்படி வர வேணான்ட்டு நீங்கள் சொல்லுவீங்க? உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? thiruvannamalai யில் ஒரு வீடு இருக்கும், மிஞ்சி மிஞ்சி போனால் அவ்வளோதானே இருக்கும் உங்களுக்கு. thiruvannamalai ஊரையே விலைக்கு வாங்கிட்டீங்களா? எது எது பேசணுமோ அதை தான் பேசணும். மிரட்டல் விடுறது, நீங்கள் போய் அவர் வீட்டுக்கு போய் எப்படி நீங்கள் அவர் இருப்பிடத்துக்கு போய் மிரட்டல் விடுவீங்க? அவர் ஒரு கருத்து சொன்னதுக்கே அவரை போய் கைது பண்ணணும் அப்படின்னா நீங்கள் போய் மிரட்டல் விட்டுருக்கிறீங்க. உங்களையெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் எத்தனை வருஷம் போடுறது?
எதை எதை பேச வேண்டுமோ அதை எதை தான் பேச வேண்டும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி தவறுதலான விஷயங்கள் பண்ணுறது வேணாம். உங்களுடைய வேலையை நீங்கள் பாருங்கள், அவருடைய வேலையை அவர் பார்க்குறாரு. அப்படி உங்களுக்கு வந்து மாற்று கருத்து இருந்தால் நாங்களும் உங்கள் மேலே புகார் அளிக்கிறோம், நீங்களும் புகார் அளிங்க, பார்க்கலாம் யார் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க. நீங்கள் எதுக்கு போய் நீங்கள் அவர் வந்து அவர் இருப்பிடத்துக்கு போய் நீங்கள் வந்து மிரட்டல் விட்றீங்க? உங்களுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது? 25 நிமிஷம் கத்துறீங்க, விடாமல் கத்திட்டு இருக்கிறீங்க அந்த வீடியோவில். அவர் ஏதாவது பேசினாரா? அவர் பயந்து போய் உங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. ஒரு ஆன்மீகவாதி எந்த மாதிரி தான் நீங்கள் நடத்துவீங்களா? இல்லை சன்னியாசிகளையும்